இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய தண்ணீர்குளம் ஊராட்சியில் அமைஞ்சிருக்கக்கூடிய பள்ளியில் நடந்த குடியரசு தின விழாவையும் அந்த விழாவில் நடந்த சிறப்பு நிகழ்ச்சியும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல குடியரசு தின விழாவை சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்த நம்மளுடைய தலைமை ஆசிரியர் வள்ளியம்மாள் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் பிற ஆசிரியருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல பள்ளி குழந்தைங்க கிட்ட சிறப்பு உரையாற்றுற நம்மளுடைய கிராமத்தை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு தயாளன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, குடியரசு தினம் ஏன் கொண்டாடப்படுது, எதுக்காக கொண்டாடப்படுது, என்ன காரணம் கொண்டாடப்படுது சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் விளக்கம் கொடுத்தாருங்க. தலைவர் பேசுனதை தொடர்ந்து அதுக்கப்புறம் நான் போய் ஸ்பீச் கொடுத்தேங்க. நான் என்ன சொன்னேன் பார்த்தீங்க அப்படின்னா, பிள்ளைகளுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் செல்ஃப் ரெஸ்பெக்டையும் செல்ஃப் டிசிப்ளினும் வளர்த்துக்குங்க. நீங்கள் படித்து மேலே வரணும், நிறைய காம்படிஷன் வேர்ல்டில் சொல்லிட்டு ஏதோ என்னால் முடிஞ்ச என்னோட வாழ்க்கையில் அந்த அனுபவங்களை வச்சு குழந்தைகளுக்கு சில விஷயங்கள் தகவலை பரிமாறினாங்க. எனக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதிப்புக்குரிய திரு ராஜன் அவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்டிசி அவர் பார்த்தீங்கன்னா வந்து குடியரசு தினத்தை பற்றி இன்னும் அழகாக தெளிவாக சூப்பராக சொன்னாருங்க. கேட்கவே ரொம்ப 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 பிடிச்சிருந்து. நாங்கள் பேசின அந்த உரையெல்லாம் குழந்தைங்க ரொம்ப உன்னிப்பாகவும் ரொம்ப கவனமாகவும் கேட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க இவங்களுக்கு என்னங்க அப்படி சரியாக டேலண்ட் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்க? அப்படிலாம் இல்லைங்க. இன்னைக்கு நடந்த சில நிகழ்ச்சியில் பசங்க தூள் கிளப்பிட்டாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியே கிடையாதுங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க. நாங்களும் மற்ற ஸ்கூல் பசங்களுக்கு குறைஞ்சவங்களை சொல்லிட்டு இந்த சில விஷயங்கள் பண்ணி பசங்க தூள் கிளப்பி செம்மையில சர்ப்ரைஸ் பண்ணி. முதல்ல வந்து பேசின குழந்தை பார்த்தீங்கன்னா, நான் தான் மரம், என்னோட தேவை என்ன, என்னோட தேவை இந்த உலகத்தில் என்னென்ன தேவைப்படும் சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக அழகாக சொன்னாங்க.
ட்டாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி பசங்க அழகாக டான்ஸ் ஆட்டு போனாங்க. இந்த நிகழ்ச்சியில் திரு தியாகேசன் அவர்களும் திரு கௌரிசங்கர் அவர்களும் திரு விமல் அவர்களும் கூட இந்த நிகழ்ச்சியை கண்டு கழிச்சாங்க. அடுத்த ஒரு பாப்பா நான் தான் நேருன்னு சொல்லிட்டு செமையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு சூப்பராக போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி வந்து அடுத்தது குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு தெரிஞ்ச டேலண்டான விஷயங்களை சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தை சொல்லி பசங்க நிஜமாவே பிரமிப்பாக வச்சுட்டாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க இப்படி இங்கிலீஷில் பேசுவாங்கன்னு சொல்லி சில பேர் கேள்வி கேட்டாங்கன்னா, இல்லைங்க எங்களால் முடியும்னு சொல்லிட்டு அந்த பசங்களாம் அழகாக பர்ஃபார்ம் பண்ணி அந்தளவுக்கு பசங்க ட்ரைனிங் கொடுத்த பார்த்து டீச்சர்ஸை கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணுங்க. ஸோ ஒவ்வொரு பசங்களும் அவங்களோட டேலண்ட்டை அழகாக சூப்பராக வெளிப்படுத்தினாங்க. இது போக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக கலை நிகழ்ச்சி ரெடி பண்ணியிருந்தாங்க. நீங்களே பாருங்கள். ஸோ ஃபைனலாக ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் வந்து கடைசியாக உரையாற்றினாங்க. அவங்க சில விஷயங்களை கோரிக்கைகளை முன் வச்சாங்க. அது இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நல்லா நடக்க காரணமாக இருந்த நம்மளோட தலைவரை பாராட்டியும் சில விஷயங்களை பகிர்ந்தாங்க. எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை தாங்க. நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோவிலை விட நூறு மடங்கு உயர்ந்தது பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்தை சுத்தமாகவும் பராமரிப்பாகவும் பார்த்துக்கிறது வெறும் பள்ளிக்கூட குழந்தைங்களோட வேலை மட்டும் இல்லைங்க, ஊர்க்காரங்க வேலையும் கூட. ஊர்க்காரங்க தயவு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கோவிலை விட நூறு மடங்கு நீங்கள் பள்ளிக்கூடத்தை மதிக்கணும். பள்ளிக்கூடத்தை சுத்தமாகவும் பராமரிப்பு வச்சு முடிஞ்ச வரை நீங்கள் எல்லாம் உதவி பண்ணால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃபைனலாக இந்த போட்டிகளில் கலந்த குழந்தைங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு எங்களை கூப்பிட்டாங்க. அந்த வகையில் அண்ணன் திரு தியாக அவருடைய அழைப்பை ஏற்று நான் போய் பிள்ளைங்களுக்கு போய் கிஃப்ட் ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டு வந்தேங்க. ரொம்பவே சந்தோஷமாக ரொம்ப மெமரபிள் டேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டே வந்து மறக்க முடியாது. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த தலைமை ஆசிரியர்களுக்கும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் அண்ணன் திரு தியாக அவர்களுக்கும் என் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
நம்ம ஸ்கூல் நடக்கிற குடியரசு தின விழாவில் நான் கலந்துக்கிறதுக்கு அது மட்டும் இல்லாமல் நம்ம.
கிராம பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நிகழ்ச்சி நல்லா காரணம் வந்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.